உடம்புல சாமி வருதா? இன்னைக்கு நான் சொல்கிற ஒரு சில விஷயங்கள் ஒரு சில பேருக்கு அதிர்ச்சி அளிக்கும், அதே சமயம் ஒரு சில பேருக்கு ஆறுதலாக இருக்கும். உடம்புல சாமி இருக்கு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்லங்க. எல்லாரும் என்னப்பா உனக்கு என்ன சாமியை ஆடிட்டு போயிடுற, சாமி ஆடுற அப்படின்னு எளிதாக பேசிடுவாங்க. ஆனால் அந்த சாமியாடிகளுக்குள்ள இருக்கிற வலி இருக்குல்ல, அவங்க மேலே வர்ற சாமி படுற அந்த துன்பம், அந்த இரத்த கண்ணீர் இருக்குல்ல, அதைத்தான் இன்னைக்கு அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் அவர்கள் படுற இன்னல்களும் இடையூறுகளும் தொந்தரவுகளும் ஏன், எதுக்கு? ஒரு எல்லையில சாமி இருக்கு, குலசாமி இருக்கு அப்படின்னா அந்த குலசாமி அந்த சாமியாடிகளுக்கு மட்டுமானது அல்ல, அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களுக்குமானது. ஆனா அந்த வலிகள், அந்த வேதனைகள் பெரும்பாலும் யாரை சாடி நிற்கும் அப்படின்னா அந்த சாமியாடி பெருமக்களை. இன்னைக்கு இந்த பதிவுல உண்மையான தெய்வத்தை சுமக்கும் சாமியாடிகள் அவங்களுக்கு என்ன கிடைக்குது, அவர்களுடைய மகிழ்ச்சி என்ன, அவர்கள் படுற வலிகள் என்ன, அவர்கள் படுற வேதனைகள் என்ன, அவங்க மேல வர்ற சாமியோட நிலை என்ன அப்படிங்கிறதா அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாதாரணமா சாமியை சுமந்துக்கிட்டு சாதாரணமாலாம் யாராலையும் கடந்து போயிட முடியாது. அப்படி சாதாரணமா கடந்து போகணும் அப்படின்னா நான் சாமி ஆடலை, பொய்யா நான் சாமி ஆடுனா தான் உண்டு. உண்மையான சாமியை சுமக்கும் சாமி ஆடி வரும் மக்கள் சாதாரணமா இருக்க முடியாது. என்னங்க, ஏன் என் உடம்புல சாமி வருதே, இந்த சாமி வர்றதுனால எனக்கு என்ன நன்மைகள் அப்படின்னு ஒரு சில அன்பர்கள் கேட்கலாம். அதாவதுங்க, என் தெய்வத்தை நான் உடம்புல சுமக்கிறேன் அப்படின்னா என் தெய்வத்துக்கு எது நடந்தாலும் எனக்கு நடக்கும். என் தெய்வம் மகிழ்ச்சியா இருந்தாலும், என் தெய்வம் ஒரு கஷ்டத்துல கண்ணீர்ல வேதனையில இருந்தாலும், என் தெய்வம் உடல் அளவுல இருக்கிற இருப்பிடத்துல எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் அந்தந்த சாமியாடி பெருமக்களுக்கு காட்டி கொடுக்கும். அசைவு, இப்படி அந்த சாமி அசைக்கிற அசைவு எல்லாமே அந்த சாமியாடிகள் கிட்ட நாம காண முடியும். யாரு? நூத்துக்கு நூறு சதவிகிதம் உண்மையா சாமி ஆடுற பெருமக்கள் கிட்ட. சரி, அப்படி என்ன, எல்லா குலதெய்வ எல்லைகள்ல இருக்கிற சாமியாடி பெருமக்கள் எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா நல்லா சக்தி பெற்று நல்ல மான மரியாதைகள் எல்லாம் கிடைக்க பெற்று எல்லாம் மகிழ்வா இருப்பாங்களான்னு கேட்டா இருக்க மாட்டாங்க. நூத்துக்கு எண்பது சதவிகிதம் அப்படி இருக்க மாட்டாங்க. அதாவது இன்றைய காலகட்டங்கள்ல நல்ல மனிதர்கள், நல்ல எண்ணம் கொண்ட தெய்வம் பேசுற அந்த சாமியாடி உடல் இருக்குல்ல, அவர்கள் படுற வேதனைகள் தான் அதிகமா இருக்கும். சரி, புரியுற மாதிரி சொல்றேனே, ஒரு சில நிகழ்வுகளை முன் வச்சு சொல்றேன். என் உடம்புல சாமி இருக்கு அப்படின்னா, என் உடம்புல இருக்கிற சாமிக்கு எனக்கு எதுவுமே, எனக்கு எந்த ஒரு ஆசை பேராசைகள் இருக்காது. சாமி வந்த சாமி நல்லா இருக்கணும், நல்லா பேசணும், மக்கள் எல்லாரும் நல்லா எந்த ஒரு குத்தம் குறை இல்லாம நல்லா செல்வ சிலைப்பா மகிழ்வா ஆரோக்கியமா இருக்கணுங்கிற ஆசைதான் நன்மக்களுக்கு இருக்கும். ஆனா யதார்த்தமா என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு சில இடங்கள்ல சூழ்ச்சிகளும் மாந்திரிக தாந்திரிகங்களும், தெய்வங்களை மறைக்கணும், தெய்வங்களை கட்டணும், தெய்வங்களை பேச விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில எப்படி சொல்றதுன்னா சூழ்ச்சிகள் ஆங்காங்கே அரங்கேறும். அந்த சூழ்ச்சிகள் எப்படி பாதிக்கும், யாரை பாதிக்கும் அப்படின்னா, முதல்ல அந்த சாமியை பாதிக்கும். அந்த சாமி மூலமா அந்த சாமியாடியை பாதிக்கும். அந்த சாமியை பாதிக்கும் போதே அந்த சாமிக்கு பாத்தியப்பட்ட எல்லா மக்களும் பாதிக்கப்படுவாங்க. சரி, இப்ப ஒரு சில நிகழ்வுகளை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். உண்மையான நிகழ்வுகள். ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லையில சாமி நல்லா சக்தி கொண்டு துடிகொண்டு குடிகொண்டு பேசி வருது. ஆனா அந்த சாமிய பேசுற சாமி, ஏப்பா நான் இருக்கேன், என் பிள்ளைகிட்ட பேசுறேன், என் பிள்ளைகளை காக்குறேன்னு அந்த சாமி ஊக்கமா நிக்க முடியல. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, எப்படி இந்த சாமி பேசலாம், எப்படி அந்த சாமி ஊக்கமா நிக்கலாம், எப்படி அந்த சாமி உடல்ல வரலாம் அப்படின்னு ஆயிரம் பார்வைகள் அந்த சாமி மேல விழுகுது. அப்ப எந்த தெய்வம் தான் மக்களை காக்க வேண்டும் என்று துடிகொண்டு முன்னாடி வருதோ அந்த தெய்வங்கள் அங்கே புண்படுத்தப்படுகிறது. யாரால? தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட தீய எண்ணம் கொண்ட ஒரு சில மக்களாலும், தெய்வ சக்தியை அபகரிக்கணும்னு தீய வழியில நடக்கிற ஒரு சில நபர்களாலும் அந்த சாமி அங்க புண்படுத்துது. சரி, இதெல்லாம் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது, இதெல்லாம் எப்படி நாம உணர்றது அப்படின்னா, அறிவோம் நண்பர்கள் எவ்வளவோ பேர் சாமியாடி வரும் மக்கள் இருப்பீங்க. அந்த சாமியாடி ஒரு மக்கள் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட பிரதிபலிப்பு தான் இன்னைக்கு இந்த பதிவை அறிவோம் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். என் எல்லைக்கு ஒரு பிரச்சனைனா என் மேல காட்டும், என் சாமிக்கு ஒரு பிரச்சனைனா என் மேல காட்டும், என் மேல வந்த சாமியை பேச விடலை அப்படின்னா என் மேல காட்டும், என்னைய முடக்கணும், ஏன் என் மேல வந்த சாமியை துடிகொண்டு பேச விடக்கூடாதுன்னு ஆயிரம் சூழ்ச்சிகள் எல்லாமே சூட்சமங்கள் எல்லாமே நடக்கும். அது எல்லாத்தையும் யாரால உணர முடியும் அப்படின்னா அந்த சாமியாடி ஒரு மக்கள்னாலதான். அதாவது சாமியாடியா இருக்கிறதுங்கிறது சாதாரண காரியம் அல்லங்க. ஒரு தெய்வம் இருக்கு அப்படின்னா அந்த தெய்வம் எப்படி ஒவ்வொரு எல்லைகள்ல தான் மக்களை காக்கணும் அப்படின்னு பாதுகாப்பா ஒரு இருப்பிடத்தை உருவாக்குது பார்த்தீங்களா?
அன்றைய காலங்கள்லாம் ஒவ்வொரு குலதெய்வங்களுக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்கும். எப்பா என் சாமி வெள்ளைக்காரன், எப்படி வெள்ளைக்காரனை எதிர்த்து வந்த சாமி, என் சாமி இவ்வளவு இடையூறுகள்ல இந்த மக்களை இந்த தெய்வங்களை கையோடு பஞ்சார கூடையில அந்தந்த தெய்வத்தை அந்த எல்லையிலிருந்து இந்த எல்லைக்கு கொண்டு வந்த சாமி. ஏன் எதுக்கு ஒவ்வொரு குலதெய்வங்களுக்கும் ஏன் அப்படி வரலாறு இருக்கு அப்படின்னா, தெய்வ சக்திக்கு நாயும் ஆசைப்படும் பேயும் ஆசைப்படுங்க. அதே மாதிரி தான் அந்த தெய்வ சக்தி பேசுற சாமியாடிகள் முடக்கப்படுவது, தடுக்கப்படுவது, சாமியாடிகளால் கிடைக்கப்படுற வலி வேதனைகள் எல்லாமே பிறர் சுற்றி இருக்கிற ஒரு சில நபர்களால் உருவாக்கப்படுறது. தெய்வம் யாரையும் யாரையும் புண்படுத்தாது, எல்லாத்தையும் மகிழ்ச்சியா தான் வைக்கும். ஆனா உண்மையான சத்தியமான வழியில நிக்கிற தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் நாளும் வர்றது என்னன்னா மனவலி கஷ்டம்தான். அதாவது இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா ஒரு சில விஷயங்களை சாமியாடிகளுக்கு உரிமையோடு சொல்ல ஆசைப்படுறேன். அதாவது என் குடும்பம் இருக்கு அப்படின்னா, என் குடும்பத்துல குடும்ப தலைவன் நான் இருக்கேன் அப்படின்னா நான் நல்லா இருந்தா தான் என் குடும்பத்தை காக்க முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு குலதெய்வ எல்லையில இருக்க சாமியாடிகள் நல்லா இருந்தா தான் அந்த மக்கள் அங்க பாதுகாப்பா இருக்க முடியும். எதுக்கப்பா சாமியாடி? சாமி இருக்குல்ல, சாமி இருக்கும்போது எதுக்கப்பா சாமியாடி? சாமி போதுமே, எங்க குடும்பத்தெல்லாம் பாதுகாக்காதான்னு ஒரு சில அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லி வரலாம். ஆனா குலசாமி எல்லைக்கு குலதெய்வங்களுக்கு அப்படி பொருந்தாது. குலதெய்வங்களுக்கு பொருந்துறது என்ன தெரியுமா? குலதெய்வம் பரிபூரணமாக குலமக்கள் மேல வந்து தனக்குள்ள ஆளோட ஆளா, உன் கூட ஒரு ஒரு ஆளோட இன்னொரு ஆளா நான் நிக்கிறேன், காத்து கொடுக்கிறேன்னு அந்த நம்பிக்கையை கொடுக்கறது குலசாமி எல்லையில மட்டும்தான் நடக்கும். எல்லா எல்லைகள்லையும் தெய்வ சக்தியை உணர்த்துறது யாரா இருக்கும்னா அந்த குலசாமியா தான் இருக்கும். அப்ப அப்பேற்பட்ட அந்த சாமியாடிகள் படுற வலிகள் வேதனைகள் அந்த கும்புக்கே பாதிப்படையும். நான் இருக்கேன், எனக்கு தெரியாது, எனக்கு ஒரு சில ஆசைகள் பேராசைகள் ஆணவங்கள் அதிகாரங்கள் எனக்கு இருக்கும். அது எப்படி அப்பா இந்த எல்லையில அதை எப்படி நான் விடுவேனா அப்படின்னு நான் என்ன பண்ணுவேன், செய்யக்கூடாத வேலைகளை செய்வேன். எப்படி சேரக்கூடாத இடங்கள்ல சேருவேன், தவறான பாதையை தேர்ந்தெடுப்பேன். அதனால நான் யாரு யாரு பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா நான் தான் பாதிக்கப்படுவேன், என் பிள்ளைய தான் பாதிக்கப்படும், என் குழந்தைகள் தான் பாதிக்கப்படும். ஏன் அப்படின்னா தெய்வத்தை பரிபூரணமா உண்மையா நேசிச்சு நிக்கிற சாமியாடி பெருமக்கள் காயப்படுவது அந்த கும்பில் இருக்கும் அனைத்து மக்களும் காயப்படுவத. அதாவது இந்த பதிவின் மூலமா என்ன ஒரு விஷயத்தை நான் சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, சாமியாடிகள் யாரும் எந்த ஒரு குலதெய்வ எல்லையிலையும் அவர்கள் குறைச்சு மதிப்பிடக்கூடாது, அவர்கள் கஷ்டப்படக்கூடாது. ஏன் அப்படின்னா அவங்க கஷ்டப்படுறது அந்த சாமி, நம்மளை காக்கிற சாமி கஷ்டப்படுறதுக்கு சமானம்னு சொல்ல வரேன்.
எதுக்கு இத்தனை தீய வினைகள், பில்லி சூனியம், செய்வினை, ஏவல், இது போன்று காத்து கருப்பு, இதெல்லாம் ஏன் ஏன் தேடி போகணும், ஏன் நாடி போகணும்? நமக்கு தெரியாதுங்க. நம்ம சாமியோட சக்தி நமக்கு தெரியாது. ஆனா நம்ம சாமியோட சக்தியை நல்லா அறிஞ்சு புரிஞ்சு வச்சவங்க அந்த சாமியாடி பெருமக்களா இருப்பாங்க. அப்ப எனக்கு எதுவுமே தெரியாம நான் இது போன்று தீய வினைகளுக்கு நான் உடன் போயிட்டேன் அப்படின்னா அதனுடைய அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய அந்த சக்தி இருக்குல்ல, அந்த தீய சக்திகள் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை காக்குற குலசாமியை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சீர்குலைக்கும். அப்படி சீர்குலைக்கும் போது எப்படி நல்ல விஷயங்கள், முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், செழுமைகள் எதுவுமே, விருத்திகள் எதுவுமே அந்த இடத்துல கிடைக்காம போயிடும். இதெல்லாம் யாரால கண்டுக்க முடியும்னா சாமியாடி பெருமக்களால தான் கண்டு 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 கண்டுபிடிக்க முடியும். என் எல்லையில குலசாமி இருக்குன்னா அந்த குலசாமி பேசுதா பேசலையா, அந்த தெய்வத்தை உணருதா உணரலையான்னு யாரால கண்டுபிடிக்க முடியும்னா அந்த அந்த எல்லையில இருக்க சாமியாடி பெருமக்களால தான் கண்டுபிடிக்க முடியும். இந்த எல்லையில இந்த சாமிக்கு இந்தந்த தீய வினைகள் நடக்குது, நம்ம எல்லைக்கு இத்தனை ஒரு ஆபத்துகள் வருது, நமக்கு இவ்வளவு தீய வினைகள் வருது, நம்ம சாமி இவ்வளவு ஒரு சில ஒரு சில மாந்திரிக தாந்திரிகங்கள் சூழ்ந்து நிக்குதுன்னு இதெல்லாம் யாரால கண்டுபிடிச்சு அடையாளம் காட்ட முடியும்னா சாமியாடி பெருமக்களால தான் கண்டுபிடிச்சு அடையாளம் காட்ட முடியும். ஏன் அப்படின்னா அந்த சாமியாடி பெருமக்கள் அவர்களுக்காக சாமி ஆடலை, உண்மையா சாமி ஆடுற பெருமக்களுக்கு சொல்றேன். இப்ப என்ன ஆச்சு அப்படின்னா நிறைய போலியான முகங்கள் ஆங்காங்கே உருவாகி உண்மையான சாமியோட வலிமையை அந்த இடத்துல குறைக்கப்படுது. யாரு சாமி, நீ என்ன சாமியா, நீ எப்படி நீ சாமி ஆடுவியா அப்படிங்கிற சாமி மேல இருக்கிற அச்சம் ஒரு சில போலி நபர்களால் சாமி மேல இருக்கிற அச்சம் விலகுது, நீங்குது. அப்ப சாமி ஆடி வரும் மக்கள் காயப்படுவது, என் உடம்புல ஒரு சாமி வந்துருச்சு அப்படின்னா நான் காயப்படுறது அந்த தெய்வமே காயப்பட்டதுக்கு சமம். அந்த தெய்வமே காயப்பட்டுச்சு அப்படின்னா இவ்வளவு காலமா தலைமுறை தலைமுறையா காத்து வந்த சாமி காயப்படுதுங்கிறத பார்க்கும்போது சாமி ஆடுறவங்க நமக்கு பிடிக்காதவங்களா இருக்கலாம், நமக்கு நம்ம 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 நமக்கு அவங்களுக்கும் நமக்கு நிறைய விருப்பு வெறுப்புகள் இருக்கலாம். ஆனா அந்த சாமி ஆடுறவங்க மேல வர்ற சாமி எல்லாத்துக்கும் யாருக்கு எல்லாத்துக்கும் பொதுவானதாச்சே. அந்த சாமி நல்லவங்களோ கெட்டவங்களோ அவங்க மேல உண்மையா வருது அப்படின்னா அவங்க தான் அந்த எல்லையை வழி நடத்துற அந்த அதிகாரத்தை அந்த சாமி அவங்களுக்கு தானே கொடுத்துருக்கு. மேலும் மேலும் நான் இது போன்று தப்பு செய்யறதுனால இது போன்ற சாமியாடிகளை முடைக்கிற முடியுமா? முடியவே முடியாதுங்க. ஒரே ஒரு விஷயம், சத்தியமான மக்க உண்மையான மக்க மேல வந்த சாமிய நீங்க உங்க சொத்துவத்தை அழிச்சு உங்களுடைய பல சந்ததிகளை நீங்க அழிச்சு என்ன நீங்க செஞ்சாலும் உண்மையான மக்களை நெருங்க கூட முடியாது. எவ்வளவு மாந்திரிக தாந்திரிக எவ்வளவு எவ்வளவோ சூழ்ச்சிகளையும் எவ்வளவோ க கர்மங்களையும் நீங்க செஞ்சாலும் அவங்கள அசைக்க முடியாதுங்க. ஏன் அப்படின்னா சாமி அவங்க மேல உட்கார்ந்துருக்க இருப்பிடங்க, அந்த தேகங்க. அந்த தேகம் அந்த இடத்துல காயப்படுறதோ அந்த தேகம் வழி மாறி திசை மாறி போறதோ நமக்கு தான் ஆபத்து, அந்த மக்களுக்கு தான் ஆபத்து. இன்னைக்கு இந்த பதிவுல உடம்புல சாமி வர்ற சாமியாடி பெருமக்களுக்கு சொல்றேன், இவ்வளவு கஷ்டங்கள் வருது, காயங்கள் வருது, வேதனைகள் வருதுன்னு நீங்க யாரும் கலங்காதீங்க, கலங்காதீங்க. உங்க சாமிக்கு தெரியுங்க, எல்லாம் தெரியும். நீங்க எப்படி நடந்துக்கிறீங்க, உங்களுடைய வழிமுறைகள் என்ன, உங்களுடைய பந்த வாசம் என்ன, உங்களுடைய பக்தி என்ன, உங்க மனசுல நீங்க அந்த தெய்வங்களை எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறது, அந்த மக்களை எப்படி நினைக்கிறீங்கிறது உங்க மேல வர்ற சாமிக்கு தெரியும். அதனால எவ்வளவோ வழிகள் வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் அதெல்லாம் மறந்து அந்த சாமியையும் நல்லது தீயது செஞ்ச மக்களையும் காத்து நிற்கிறதா உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற ஆகச்சிறந்த அதிகாரம், பொறுப்பு. அதனால ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்ய ஆசைப்படுறேன். ஒருத்தர் மேல சாமி வருது, அவரை ஈஸியா முடைக்கிறலாம், அவர் மேல சாமியை பேச வைக்காம அவரை தடுத்துடலாம், அவர் உயிரை கூட நாம பறிச்சிடலாம்னு நினைக்கிறது ஒரு சில மக்கள் நினைக்கிறது ஆபத்தானது. யாருக்கு ஆபத்தானது அப்படின்னா உங்களுக்கல்ல, அடுத்து உங்களுக்கு வர்ற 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 தலைமுறைகளுக்கு ஆபத்தானது. நீங்க செய்ய செய்யறா நீங்க செய்யற செயலால அந்த தெய்வம் யாரை தொட்டு நிற்குதோ அவர்கள் ஒரு சில வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் ஆளாகிறாங்க அப்படின்னா அந்த சாமி காலத்துக்கும் உங்க தலைமுறையில உங்க கும்புல உங்க குழந்தை குழந்தையா வர்ற அனைத்து தலைமுறைகளையும் காக்காம அந்த சாமி விலகி நின்னுக்கிறோம். காலத்துக்கு அந்த சாமியை கண்டுபிடிக்க முடியாது. ஏன் அப்படின்னா உண்மையான பிள்ளை, என் பிள்ளை அந்த இடத்துல காயப்பட்டு என் பிள்ளைய நான் பறி கொடுத்து நிக்கிறேனே, இதுக்கு இந்தார் மக்கள் இன்னார் தான் காரணம் அப்படிங்கிறத நினைச்சு அந்த சாமி உங்க கும்ப விட்டே விலகி போயிருங்க. அதனால சாமியாடி வரும் மக்களை யாரும் கஷ்டப்படுத்தாதீங்க. உண்மையான மக்க உண்மையான சாமியாடி வருதுன்னு தெரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா ஒதுங்கி நில்லுங்க. அவங்களுக்கு நல்லது செய்யலாட்டினாலும் கெட்டது செய்யாம இருங்க. அப்படி நீங்க கெட்டது செஞ்சீங்க அப்படின்னா அதனால வலி வேதனைகளை உங்க சாமி தான் உங்களை காக்குற. எந்த சாமிக்கு இப்படி ஆசைப்பட்டு நீங்க செய்யறீங்களோ அந்த சாமி தாங்க அங்க பாதிப்படையும். அதனால இது போன்று தீய வினைகள்ல தெய்வத்தை முடக்கணும், தெய்வ சக்தியை மறிக்கணும், அந்த குடும்பத்தை முடக்கணும், அதனுடைய ஆதிக்கத்தை தடுக்கணும் அப்படின்னு ஒரு சில எண்ணங்கள் ஒரு சில மக்களுக்கு இருந்தாலும் அதை கைவிடுங்க. அப்படி நீங்க கைவிடலை அப்படின்னா அதனால பாதிப்பு ஏற்பட போறது உங்களுக்கு தான். உங்களால ஒன்றும் செய்ய முடியாதுங்க. சத்தியமான மக்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும்னு நம்ம படிச்சது இல்லையா? அப்ப நாம இன்னைக்கு செய்யற செயல் நம்ம பாதிக்காம இருக்கலாம், கண்டிப்பா குலசாமி நின்று கொள்ளும். அப்ப என்னுடைய தலைமுறை தலைமுறையா நான் இந்த செஞ்ச அந்த பழி பாவத்தை அந்த சாமி மன்னிக்காது. என் குலசாமியை கண்ணுலயே பார்க்க முடியாது. சாமியாடி வரும் மக்கள் தெய்வத்துக்கு சமமான ஒரு மக்கள். அந்த காலங்கள்ல அப்படித்தான் போற்றி வணங்கி அவ்வளவு உண்மையா நே நேர்மையா இருந்ததுனாலதான் மனுஷன் மேல சாமி வந்துச்சு, அதுக்குரிய வாக்கை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்ததேவன். இப்படியெல்லாம் மக்கள் இருந்ததுனாலதான் உன் மேல நான் வரேனப்பான்னு மனுஷன் மேல சாமி வந்து பேசுனது, அருள் வாக்கு சொன்னது, மக்களை காத்து வந்தது சாத்தியமாயிருக்கு. அதனால தவறு செய்கிற பெருமக்கள் யாராக இருந்தாலும், உங்களோட எதிரியாக இருந்தாலும் தவறு தவறான செயல்களுக்கு துணை போகாதீங்க. நீங்க துணை போக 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 அவங்க வலிமை தாங்க அடைவாங்க. அவங்க மேல இருக்க சாமி அவங்கள காத்து கொடுத்துரும். நீங்க செய்யற செயல் எல்லாத்தையும் அவங்ககிட்ட சொல்லி கொடுத்துரும். நீங்க எங்கெங்க போனீங்க, என்னென்ன செயல் செஞ்சீங்க, எத்தனை ஏவல்கள், எத்தனை சூனியங்கள், எத்தனை செய்வினைகளுக்கு நீங்க உட்பட்டிருக்கீங்கன்னு எல்லாத்தையும் அந்த பிள்ளைக்கு அந்த மேல வர்ற சாமி காட்டி கொடுத்துரும். ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் உங்களால ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நன்மக்களை உங்களால வீழ்த்த முடியாது. சத்தியமான மக்களை உங்களால வீழ்த்த முடியாது. ஏன் அப்படின்னா அவர்கள் மேல இருக்கிறது சாமி. அவர்கள் தவறான பாதைக்கு போக மாட்டாங்க. அப்படி அவர்கள் தவறான பாதைக்கு போனாங்கன்னா அவங்கள விட்டு சாமி விலகிடும். அவங்க சாமியாடி பெருமக்களா இருக்க மாட்டாங்க. அதனால உடம்புல சாமி வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. நம்ம குலசாமிக்கு நிகரானது, ஈடானது, சமமானதுன்னு சொல்லி எல்லா எல்லைகளிலும் இருக்கும் சாமியாடி பெருமக்களின் வலிகள், வேதனைகள், கண்ணீர்கள் குறைக்கப்படணும். தீய வினைகள் செயல்படக்கூடாது. தீய வினைகளுக்கு துணை போகக்கூடாது. தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்கள் சாமி போல மன மகிழ்ச்சி அடைய மனமகிழ்ச்சியோட எல்லா மக்களையும் காத்து வரணும். உண்மையா, நீதியா, நேர்மையா காத்து வரணுங்கிறதுக்காக இந்த பதிவு தவறு செய்கிற ஒரு சில பெருமக்களுக்கும், அதே சமயம் தவறுக்கு துணை போற பெருமக்களுக்கும், தெய்வத்தை சுமந்து தெய்வத்தால் வலிய வேதனைய கண்ணீரை ரத்த கண்ணீரை வடிச்சு நிற்கிற ஒரு சில சாமியாடி பெருமக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.